அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு வந்து வேறு விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். வயது வந்து நாற்பத்தெட்டு வருஷம் முடிஞ்சு அஞ்சு மாதம் பன்னிரெண்டு நாள் ஆகுதுங்க. இவரோட கேள்வி என்னன்னாக்க, சார் நான் வந்து இந்த வருஷம் இன்க்ரிமெண்ட் வந்துச்சுன்னா அந்த காசை வச்சு அந்த இன்க்ரிமெண்ட்ல வர வருமானத்தை வச்சு ஒரு கார் வாங்கலான் இருக்கேன், அந்த மாதிரி கார் வாங்கலாமா, இன்க்ரிமெண்ட் வருமா அப்படின்னு கேட்டாருங்க. இந்த ஜாதகரோட பிறப்பு லக்னம் அப்படின்றது மிதுனம். தற்போதைய வயதுக்குரிய அட்ச லக்னமா என்ன போயிட்டு இருக்குங்க, விருச்சிகம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்காரு? ஒன்றுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெற்று பத்துல இருக்காரு. அப்ப இந்த ஜாதகருக்கு வேலையில ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, இல்ல கடன் இருக்கு, அதனால ஒரு அழுத்தம் அழுத்தத்துல இருக்காருன்றது தெரியுது. சரி, இவரோட கேள்வி என்னதுங்க? வண்டி வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்னு, இன்க்ரிமெண்ட் வந்தா கார் வாங்கணும் அப்படின்னு கேட்டார். இந்த கேள்வி ஃபர்ஸ்ட் சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? இவருக்கு இயங்கும் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்குங்க? அனுஷம் ஒண்ணு போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி யாரு? சனி பகவான். அவர் எங்க இருக்காரு? கோச்சாரத்துல ஏஎல்பிக்கு நாலாம் வீடான கும்பத்துல இருக்காரு. நாலுன்னா வீடு, வண்டி, வாகனம். அப்ப இந்த சமயத்துல இந்த ஜாதகர் வா வாகனத்தை பத்தி கேட்ட கேள்வி சரி அப்படின்னு வருது. சரி, ஃபர்ஸ்ட் இவருக்கு வண்டி வாங்கணும் நினைக்கிறார் இல்லையா? இந்த சமயத்துல வண்டி வாங்குவாரா, வண்டி வாங்கலாமா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? நாலாம் பாவகம் தொடர்புடைய செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு பத்தாம் வீடான ஆஹ் சிம்மத்துல இருக்காரு. அப்ப என்ன ஆகுங்க? வண்டி, வாகனம், சொத்து சேருங்கிறது விதி. நவாம்ச புள்ளியும் பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து சிம்மத்துல, அதாவது நிகழ்காலத்துல போயிட்டு இருக்கு. அப்ப இந்த சமயத்துல வந்து கண்டிப்பா ஒரு வண்டி வாங்கலாம், வாங்குவார் அப்படின்னு வருது. சரி, இவரோட இவர் என்ன சொன்னாரு? நான் இந்த வருஷம் இன்க்ரிமெண்ட் வந்துச்சுன்னா நான் வண்டி வாங்கலாம்னு இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னார். அப்ப இன்க்ரிமெண்ட் வருமா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? இன்க்ரிமெண்ட் ஊதிய உயர்வு அப்படின்னு சொல்றது வந்து பதினோராம் பாவகம். அப்ப பதினோராம் பாவகம் தொடர்புடைய சூரிய பகவான் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஏஎல்பிக்கு எட்டாம் வீடான மிதுனத்துல இருக்காரு. எட்டாம் வீடான மிதுனத்துல இருக்கலாமா? பதினோராம் பாவகம் தொடர்புடைய சூரிய பகவான் இருக்கக்கூடாது. ஏன்? ஜாதகரே வந்து ஒரு சில பிரச்சனைகளை ஒன்று உருவாக்கிறார். அதாவது விதிக்கு உட்பட்டு ஜாதகர் வந்து ஆட்படுவார். ஆஹ் ஏதாவது பிரச்சனை, ஆஹ் ஒண்ணு இவருக்கு வந்து தீராத நோய், தீராத கடன் இருக்கணும். இது ரெண்டுமே இல்லையா? இவர் வந்து வேற ஏதாவது வேலையில வந்து பிரச்சனையை உருவாக்கி இருப்பாரு. அதனால வந்து இவருக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வந்து ஆஹ் வராது, தடைப்பட்டிருக்கு. சரி, ஆஹ் இவருக்கு வந்து அந்த இன்க்ரிமெண்ட் வந்து எப்ப வரைக்கும் வராது அப்படின்னு பாத்தீங்கன்னா அனுஷம் ரெண்டு முடியிற வரைக்கும் வராது. அதாவது எப்ப வரைக்கும்னாக்க முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இவருக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வர்றது கொஞ்சம் கஷ்டம், தரமாட்டாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு இயங்கும் நட்சத்திரமா அனுஷம் மூணு வரும். அந்த சமயத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா பதினோராம் பாவகம் தொடர்புடைய சந்திர பகவான் வந்து எங்க இருப்பாரு? ஏஎல்பிக்கு பதினோராம் வீட்டுல வீடான கன்னியில இருப்பாரு. அப்ப இந்த சமயத்துல வந்து இன்க்ரிமெண்ட் வரும்.
எப்போ? முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொன்னார், இன்க்ரிமெண்ட் வந்தால் அந்த காசில் வண்டி வாங்கலாமான்னு கேட்டார். அப்போ இந்த இன்க்ரிமெண்ட் வந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பதினோராம் பாவம் தொடர்புடைய சந்திரன் வந்து பதினொன்னுல இருக்கார் இல்லைங்களா, அது வந்து இந்த வண்டி வாகனம் சொல்ற நாலாம் வீட்டுக்கு எட்டாம் வீடா வரும். அப்போ என்ன ஆகுங்க, வீடு வண்டி வாகனம் மூலம் பிரச்சனை வரும். அதனால நம்ம என்ன சொன்னோம், அவருக்கு இன்க்ரிமெண்ட் வந்த பிறகு அந்த வருமானத்தில் வண்டி வாங்கலாமான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நவம்பர் இருபத்தாறுக்கு மேலே தான் நவம்பர் இருபத்தாறுக்கு மேலே தான் வந்து இன்க்ரிமெண்ட் வரும். ரெண்டாவது, அந்த இன்க்ரிமெண்ட் காசுல வந்து நீங்கள் வண்டி வாங்கினீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதனால வந்து தீராத பிரச்சனை ஏற்பட்டுரும். அதுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஒன்று வந்து இப்போ வந்து கார் கட்டாயம் தேவையா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. இல்லை கார் கட்டாயம் வாங்கியே ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்பயே வாங்கிடுங்க. ஏன்னா வண்டி வாகனம்னு தொடர்புடைய செவ்வாய் பகவான் வந்து பத்துல இருக்காரு, நவாம்ச புள்ளியும் நிகழ்காலத்தில் போகுது. ரெண்டாவது, இந்த செவ்வாய் பகவான் வந்து ஒன்றுக்கும் ஆதிபத்திய ஒன்றுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெற்று பத்துல இருக்காரு. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், ஒரு லோன் வாங்கி கடன் வாங்கி நீங்க வண்டி வாங்கினா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னோம். அவரும் வந்து சரி சார் நான் யோசிக்கிறேன், நான் நல்லா புரிய வச்சுக்கேன்னு சொல்லிட்டு சொன்ன போனாரு. ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததியில எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் காரண காரியத்தோட தெரியுங்க. அதாவது இப்போ இந்த எக்ஸாம்பிள் இந்த ஜாதகத்தை எடுத்துக்கோங்களேன், இவர் வந்து இன்க்ரிமெண்ட் வந்த பிறகு வண்டி வாங்கலாமான்னு கேட்டாரு. நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறை என்ன வருதுங்க, இன்க்ரிமெண்ட் வந்த பிறகு வண்டி வாங்கினீங்கன்னா அதனால பிரச்சனை வரும் அப்படின்னு வருது. ஸோ ஒரு காரியம் செய்யலாமா செய்யக்கூடாதா, இப்போ செய்யலாமா இல்லை பின்னாடி செய்யலாமா, பின்னாடி அந்த காரியத்தை செஞ்சால் ஏதாவது பிரச்சனை வருமா போன்ற எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் காரண காரியத்தோட கால அளவுகளோட தெரியுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி என்னும் ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.